நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். மீசைக்காரன் பாரதி சொன்னது. பள்ளியிலும் கல்லூரியிலும் வேலையிடங்களிலும் பெண்கள் நாணி கோணி நெண்டி நெளியாது ஆண்களின் கண்களை பார்த்து நேருக்கு நேராய் பேசுவதும் சரிசமமாய் பழகுவதும் அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்பதும் இன்றைய அதிநவீன தொழில்நுட்ப உலகில் மிக மிக அவசியமாகிறது. அது சரி, தன்னை நாடும் காதலன் முன்னே வீறு கொண்டு எழுந்து பெண் சுதந்திரம் பேசி சவால் விட்டு புத்தியால் தோற்கடித்து ஜெயிக்கலாமா? அந்த ஒருவன் முன்னே காதலன் பெண்ணிடம் தேடுவது, காதலி கண்களை மூடுவது, அது எது? நாணம் வேண்டாமா? நாணமோ இன்னும் நாணமோ என்று தலைவன் தலைவியிடம் ஆசையாய் வினவும் பாடல் வரிகள் காலத்தால் அழியக்கூடாத பெண்ணின் பண்பல்லவா, பொக்கிஷம் அல்லவா? ஆடவர் கண்களில் காணாதது அது காலங்கள் மாறினும் மாறாதது. மனதை பரிமாறிக்கொண்ட ஒருவன் முன்னே நாணம் அழகல்லவா, நளினம் எழிலல்லவா, மென்மை இயல்பல்லவா, பெண்மையின் இலக்கணம் அல்லவா? பார்வை பேச வேண்டாமா? ஜாடை நாடகம் நடக்க வேண்டாமா? பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து என்கிறது ஒரு திருக்குறள். அதாவது பெண்மானை போன்ற பார்வையும் மனதில் நாணத்தையும் நகையாக கொண்ட இவளுக்கு வேறு செயற்கையான அணிகலன்கள் எதற்கு என்பது பொருள். என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே என்று தலைவன் தலைவி உரையாடலாய் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். இனிமையான அந்த பாடலின் வரிகள் என்ன தெரியுமா? கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதேன், மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதேன், வஞ்சியிடை கெஞ்சுவதேன், பிஞ்சு மொழி கொஞ்சுவதேன். அதற்கு பெண் என்ன சொல்கிறாள் தெரியுமா? கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் வஞ்சியரின் சீதனமே. கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா என்ற கேள்விகளால் ஆன ஒரு பாடலில் விடை தெரியாத பெண்மை குறித்த கேள்வி ஒன்றும் இருக்கிறது. பெண்மை என்பதால் நாணம் வந்ததா, நாணம் வந்ததால் பெண்மையானதா?
கண்ணன் என்னும் மன்னன் பேரைச் சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. பாடல் கேட்டிருக்கிறீர்களா? அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம். அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம். ஆசை நெஞ்சை சொல்லப் போனால் அச்சம் அச்சம். அன்றும் இன்றும் அதுதான் நெஞ்சில் மிச்சம் மிச்சம். மனிதன் மட்டுமல்ல, இயற்கையின் அத்தனை உயிரினமும் ஆணும் பெண்ணும் கொண்டுள்ள பரஸ்பர மயக்கத்தால் மட்டுமே இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த மோகம் ஆரோக்கியமானதாக இருக்கும் வரை பெண்மையும் போற்றப்படும், ஆண்மையும் போற்றப்படும். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.